கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்க நிகழ்ச்சி மூலமாக நான் மீண்டும் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஸோ நாம் கத்த பிசாசுடைய தந்திரத்தை குறித்து நாம் வந்து தியானிச்சு கொண்டு வருகிறோம். அவன் நாம எப்படி கெடுப்பான்னு சொல்லி மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம். லௌகிக ஞானத்தினாலே அவன் நம்மை கெடுக்க பார்ப்பான்னு சொல்லி பார்த்தோம். பாருங்க, இன்றைக்கு பல பேர் மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது காரணம் வந்து உலக ஞானம் வந்து பல காரியத்தை சொல்லுகிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தையின்படி நாங்கள் பார்த்தோம், சவுலுக்குள் அசுத்தாவி புறப்பட்டபடினாலே தாவீதை அவன் கொலை செய்த பார்த்தான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்ப என்னன்னு சொன்னா, மற்றவர்களை தீங்கு செய்வதற்கு, மற்றவர்களை கொலை செய்வதற்கு, மற்றவர்களை காயப்படுத்துவதற்கு பிசாசு என்ன செய்யணும், அந்த நபர்களை பயன்படுத்துவான். பாருங்க, அதான் இப்படியான குடும்பங்கள் பார்த்தீங்க சிதறடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கும், மற்ற சமாதானத்தை இழந்து போன நிலைமையில இருக்கும். இதுதான் நாங்கள் பார்க்குறோம். அநேக குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா சமாதானம் இல்லை, ஒரு ஒரு குழப்பமுள்ள ஒரு சூழ்நிலை, சிதறடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா மைண்ட் பிரச்சனை, அது ஒரு காரியம். அப்ப பிசாசு என்ன செய்கிறான்டா, அவர்களை கெடுக்கிறான் அந்த காரியத்தினாலே. அப்ப பாருங்க, அப்ப இந்த உலக ஞானத்தினாலே பிசாசு அநேகரை வஞ்சிக்கிறான் அந்த உலக ஞானத்தை கொண்டு. அப்ப இந்த உலக ஞானத்தை தான் நாம் என்ன செய்யறோம், பிள்ளைகளுக்கு நாம் ஊக்குவித்து அந்த அந்த உலக ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு. பாரு, இந்த உலக ஞானம் வந்து ஒரு மனுஷன் எப்படி நடத்துகிறது நாங்க வந்து நாங்க பா பார்த்தோம் அதில் காரியத்தை. இப்போ பிள்ளைகளுக்கு நான் படிப்பை சொல்லிக் கொடுங்க, ஆனால் அது தப்பு இல்லை. இப்போ பிள்ளைகள் படிக்க வேணும் தான், அதை தப்பு இல்லை, சொல்லிக் கொடுங்க. ஆனால் அதை விட தேவனை பற்றி நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை சொல்லி கொடுத்தா தான் வந்து பிள்ளைகளுக்கு தெரியும், அவர்கள் இந்த உலக ஞானம் வந்து எப்படிப்பட்டதுன்னு சொல்லி அவர்கள் அறிஞ்சு கொள்வார்கள். அப்ப பிள்ளைகளுக்கு அது தெரிஞ்சிருக்க வேண்டும். தனி உலக ஞானத்தை மாத்திரம் சொல்லி கொடுக்காதீங்க, தேவனுடைய மகத்துவங்களை சொல்லிக் கொடுங்க, தேவனுடைய காரியத்தை சொல்லிக் கொடுங்க. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை வாசிக்கும் போது ஐஸ்வர்யம் கனமும் வந்து யாரால் வருகிறது? என்னுடைய படிப்பினாலேயா? இல்ல, க உம்மாலே வருகிறது, கர்த்தராலே தான் வருகிறது. ஐஸ்வர்யம் வந்து அவர் கொடுப்பார், அது திரும்ப எடுக்கவும் அவரால் முடியும். யோபுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தா திரும்பவும் எடுத்தார், ஒரு நாளில் எல்லாம் இழந்து போனார். அதான் நான் சொல்லுகிறேன். ஆகவே கர்த்தராலே தான் வருகிறது, உம்மாலே வருகிறது. பாருங்க, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். அப்ப அவர்கிட்ட கையில தான் நாம் இருக்க வேண்டும் என்று அவர் தான் எல்லாம் ஆளுகிறவர். அப்ப நாம் பிள்ளைகளுக்கு நாம் படிப்பு சொல்லி கொடுத்தால் நல்லது, சொல்லி கொடுங்க. ஆனா ஆளுகை வந்து அவருடைய கரத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய உலக ஞானம் நம்முடைய பிள்ளைகளை நடத்தக்கூடாது, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை நடத்த வேண்டும். உலக ஞானம் நம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யக்கூடாது, கர்த்தருடைய கரம் அவர்களை ஆளுகை செய்வார். அதான் சொல்லப்படுறது, எல்லாவற்றையும் ஆளுகிறவர் அவர்தான். பார், உம்முடைய கரத்திலே என்ன இருக்கா? சத்துவம் இருக்கு, வல்லமை இருக்கு, அவர் எவரையும் மேன்மைப்படுத்தவர், எவரையும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும். அப்ப அந்த கர்த்தருடைய கரத்தை நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். படிப்பை நீங்க சொல்லிக் கொடுங்க, அதே நேரம் கர்த்தருடைய கரம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாருங்க, முதல் காரியம் நீங்க என்ன சொல்லணும், நீ என்ன படிப்பு படித்தாலும் ஐஸ்வர்யமும் கனமும் தேவனாலே வரும், அவர்தான் உனக்கு அதை தருவார், படிப்பல்ல, அவர்தான் உனக்கு தருவார்னு சொல்லி பிள்ளைக்கு சொல்லி கொடுக்க வேண்டும். ரெண்டாவது நீங்க சொல்லி கொடுங்க, தேவன் தான் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், அவற்றை ஆளுகைக்குள் தான் நீ இருக்க வேண்டும். ஆகவே அவற்றை ஆளுகை, உ-, உலக ஞானமோ உலக காரியமோ அது உன்னை ஆளுகை செய்யக்கூடாது, தேவன் உன்னை ஆளுகை செய்வார் என்றால் அவற்றை கரத்தான் எல்லா ஆளுகையும் இருக்கு. மூன்றாவது நீங்க சொல்லி கொடுக்க வேண்டும் என்னென்றால், தேவனுடைய கரத்திலே தான் சத்துவமும் வல்லமையும் உண்டுன்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டும். படிப்பை சொல்லி கொடுக்கிறோம், ஆனா தேவனுடைய கரத்துல என்ன இருக்குன்னு சொல்லி கொடுக்குறீங்களா பிள்ளைகளுக்கு? அவருடைய கரத்திலே வந்து சத்துவம் இருக்குன்னு சொல்லி கொடுக்குறீங்களா? அவருடைய கரத்திலே வல்லமை உண்டுன்னு சொல்லி கொடுக்குறீங்களா? இல்ல, பிள்ளைகளுக்கு தெரியாது. அநேக பிள்ளைகளுக்கு படிப்பு தெரியும், அந்த படிப்பு இந்த படிப்பு எல்லாம் தெரியும் அவர்களுக்கு. ஆனா கர்த்தருடைய கரத்தின் வல்லமை அவர்களுக்கு தெரியல. பெற்றோராய் நாம் அதை சொல்லிக் கொடுப்பதில்லை, படிப்பை தான் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவனுடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏதோ நீ படித்தபடியால் தான் வந்து உனக்கு இந்த மேன்மை வரவில்லை, கர்த்தர் வந்து அதை உனக்கு உதவி செய்தார், கர்த்தர் உனக்கு அனுகிரகம் பண்ணினார், கர்த்தருடைய கிருபையாலே தான் என் உனக்கு இந்த உயர்வு வந்தது. அப்ப எந்த மனுஷனை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் தான் ஆகும். அப்ப இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்க இதெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறீங்க நம்முடைய பிள்ளைகளுக்கு. அநேக பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க நினைக்கிறான் என்னுடைய கைபலன்னு சொல்லுகிறார்கள். அந்த நெபுகாத்நேச்சார் சொன்னது போல பாருங்க, அதற்கு பின்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். அவன் அந்த மேட்டிமை கொண்டான் அவன், என்னுடைய பணம், நான் படிச்ச படிப்பு, என்னுடைய திறமை. அப்ப என்ன நடக்கும்? கர்த்தர் அவனுக்கு எதிராக வந்துடுவான் நம்முடைய பிள்ளைகளுக்கு. அதான் வே-, வேதம் சொல்லுகிறது. அப்ப தாழ்மையுள்ளவனுக்கு கர்த்தர் என்ன கிருபை அளிப்பார். அப்ப கிருபையா அளிக்க வேண்டும் என்றால் நாமே தாழ்மையா இருக்க அதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். பெருமையுள்ளவனுக்கு எதிர் நிற்பார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்ப நம்முடைய பிள்ளைகள் வந்து பெருமையுள்ளவர்களாய் மாறக்கூடாது. அதெல்லாம் நாம கர்த்தருடைய மகத்துவங்களை சொன்னால்தான், நான் உங்களுக்கு முதல் சொன்ன காரியம் நாலு காரியங்கள் சொன்னால்தான் அவனுக்கு தெரியும், என்னால ஒன்றும் ஆகல, கர்த்தர் தான் எனக்கு அந்த கிருபை செய்தார். அவன் கர்த்தருக்கு மகிமையாக வாழ்வான். ஆனா அநேக பெற்றோர் வந்து அது சொல்லிக் கொடுப்பதில்லை. இப்ப படிப்பை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஆனா வேறு ஒன்றும் சொல்வதில்லை கர்த்தரை பத்தி. அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுக்கிறோம், ஆனால் இந்த காரியத்தை நாம் சொல்லிக் கொடுப்பதில்லை. இன்றைக்கு அநேக பெற்றோருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு முக்கியமா இருக்கிறது, அது படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், ஆனா தேவனுக்கு முக்-, முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. மிகவும் ஒரு கவலைக்குரிய விஷயம். படிப்பு கொடுக்கிற முக்கியத்துவத்தை தேவனுக்கு கொடுப்பதில்லை இன்றைக்கு அநேக பெற்றோர்கள்.
பாருங்க, அதான் மிகவும் ப- ப- கவலைக்குரிய விஷயம். பாருங்க, பிள்ளைகளுக்கு படிப்பு இருக்கும், ஆனால் சில பேருக்கு ரட்சிப்பு இருக்காது. பாருங்க, படிப்பு இருக்கும், இந்த படித்த பட்டம் இருக்கும் அவர்களுக்கு, ஆனா சில பிள்ளை பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு இருக்காது. பாருங்க, பிள்ளைகளுக்கு பணம் இருக்கும், ஆனால் வந்து சமாதானம் இருக்காது. இன்றைக்கு பாருங்க, இத்தனை பேர் பணம் வச்சிருக்கிறார்கள், ஆனா இந்த இருதயத்துல சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். பாருங்க, பிள்ளைகளுக்கு உயர்வு இருக்கும் உலக ப- படிப்பினாலே, ஆனால் மனமுறிவோடு இருப்பார்கள். மன அதான் மனம் முறிவு, ஆத்மா தொய்ந்து போய் இருப்பார்கள். பாருங்க, இதற்காகத்தான் நாம் தேவனை என்ன செய்வோம், முன்னுக்கு வைக்க வேணும் பிள்ளைகளுக்கு. அப்ப இந்த காரியம் வரக்கூடாது நம்முடைய பிள்ளைகளுக்கு. அவன் வளர்ந்து வரும் காலம் இப்ப வந்து எல்லாம் தெரியாது. அவன் வளர்ந்து வரும்போது தான் ஒரு ஒரு காரியம் அவருடைய வாழ்க்கையிலே பாதிப்புகள் வரும். கர்த்தரை நாம் முன்னுக்கு வைக்காம படிப்பை மாத்திரம் முன்னுக்கு வைத்துக் கொண்டு வரும்போது, அவன் வளர்ந்து வரும்போது, அவர் குடும்பமாக வரும்போது அவனுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும். இதை நான் சொல்லப்பட்டபடி அவர்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கும், அவர்களுக்கு மனமுறிவு அவங்களுக்கு இருக்கும். பாருங்க, ரட்சிப்பை இழந்து போவாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பரிதாபம் யோசிச்சு பாருங்க. அதான் மிக முக்கியம். பாருங்க, அஹ் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். ஒன்று நாளாகவும் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். பாருங்க, இது பாருங்க, யாரு சொல்லுகிறா? தாவீது வந்து அ- அடுத்த ராஜ்யத்துக்கு வரப்போகிற தன்னுடைய மகனுக்கு சொல்லுகிற காரியம். இன்றைக்கு நீங்க எப்படி உங்களோட பிள்ளைகளை கற்றுக் கொடுக்குறீங்களா இப்படி? ஆ பாருங்க, அவர் சொல்லுகிற காரியத்தை பார்த்தீங்களா? பாருங்க, என்ன சொல்லுகிறார்? நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து, முதல் காரியம் சொல்லுகிறார். அதாவது தேவனை அறிய வேண்டும். அதை மாமசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, பரலோகத்துக்கு பிதா அதை உனக்கு வெளிப்படுத்தினார் என்று இயேசு சொன்னது போல, தனிப்பட்ட அந்த பைபிள் ஸ்கூலுக்கு அனுப்புவது, மாம்ச இரத்தத்தோடு தேவனை அறிவது, அது சொல்லப்படவில்லை. இயேசுவோடு ஐக்கியம் இருக்கவன் இயேசு வந்து வந்து வெளிப்படுத்த பவுல் சொல்லுகிறார். நான் மனுஷன் கற்றதும் இல்லை, மனுஷனுக்கு மனுஷன் மூலம் பெற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்து அதை வெளிப்படுத்தினார். அப்ப இயேசு கிறிஸ்து வந்து வெளிப்படுத்த வேண்டும். அப்ப அந்த அறிவு வர வேண்டும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. அப்ப அதை சொல்ல வேண்டும். அடுத்தது, அவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு சேவி. அதை சொல்லி கொடுக்குவன் பிள்ளைகளுக்கு. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி உற்சாக மனதோடு சேவிக்கிறார்களா? ஜெபம் என்றால், வேத வாசிப்பென்றால் உற்சாக மனதோடு செய்கிறார்களா? இல்ல, கடமைக்காக செய்கிறார்கள். பெற்றோர் பேசுவார்கள், தாய் தாப்பன் பேசுவார்னு சொல்லி அதற்காக தான் செய்கிறார்கள். உற்சாக மனதோடு நம்ம அந்த முழு இருதயத்தோடு அவர்கள் செய்வதில்லை, கர்த்தரை சேவிப்பதில்லை, கர்த்தரை தேடுவதில்லை. பாருங்க, அப்ப அவன் நமக்கு வந்து வந்து நினைப்பாங்க, நமக்கு முன்பாக அவன் நடிப்பார்கள். பிள்ளைகள் பைபிள் வாசிக்கிறது போல ஜெபிக்கிறது போல நடிப்பார், ஆனா உத்தம இருதயத்தோட செய்ய மாட்டார்கள். நாம அதை பார்த்து போட்டு ஏமாந்து போயிடுவான். பிள்ளை படிக்கிறான், பைபிள் வாசிக்கிறான், அவன் பிள்ளை ஜெபிக்கிறான், அவன் உண்மையா நல்லா ஜெபிப்பான், நல்லா பைபிள் வாசிப்பான். ஆனா அவன் பார்த்து உத்தம இருதயத்தோடு அவன் செய்ய மாட்டான். அவன் நம்ம நம்முடைய பார்வைக்கு அவன் செய்கிறான் அப்படி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். அப்ப அவன் சொல்லணும், நீ எல்லாம் ஒ- ஒளிவா நீ செய்தாலும், நீ மறைச்சி ஒளிவாக எல்லாம் செய்தாலும் கர்த்தர் எல்லாம் அறிவார். உன் இதயத்திலிருக்கிற எண்ணங்கள் எல்லாம் கர்த்தர் அறிவார். அதை நாம் சொல்லிக் கொடுக்கணும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. நம்முடைய கர்த்தர் எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறான்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். அடுத்து நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார் சொல்லி கொடுக்கணும். நீ முழு இதயத்தோடு கர்த்தரை தேடினா கர்த்தர் உனக்கு வெளிப்படுவார், அவர் உன்னோடு பேசுவார் என்று சொல்லி நீங்க சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரம் அந்த விபரீதத்தை சொல்லிக் கொடுக்கணும். என்ன, நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். பாருங்க, அந்த கைவிடுற நிலைமையை ஒருக்க நான் காட்டு காட்ட விரும்புகிறேன். ரோமர் எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. அவர்கள் தங்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி, பாருங்க அவன் என்ன சொல்றாங்க, தங்களை ஞானிகள் என்று, நான் படித்தவன், நான் ஒரு டாக்டருக்கு படித்தேன், நான் ஒரு இன்ஜினியர், நான் எனக்கு அந்த படிப்பு இருக்கு, நான் வந்து ஐடி படிச்சிருக்கிறேன், நான் அதை படிச்சு இதை படிச்சிருக்கிறேன், நான் ஞானி என்று அவன் சொல்லுகிறான். ஆனா அவன் எப்படியா பைத்தியக்காரனா இருக்கிறான். ஏன் பைத்தியக்காரன்டா, அவன் தேவனை அறிந்தும் பாருங்க, அவன் ரட்சிக்கப்பட்டும் தேவனை அறிந்தும் பாருங்க அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாம அவன் சொந்த வாழ்க்கையில அவன் தேவனை தேடவில்லை. பெற்றோர் நிமித்தமாக சேர்ச்சுக்கு வந்து போகிறான், பெற்றோர் நிமித்தமாக அவன் பைபிள் வாசிச்சான், பெற்றோர் நிமித்தமாக அவன் ஜெபித்தான். ஆனால் உண்மையாக அவன் தேடவில்லை, அத்த உத்தம இருதயத்தோடு அவன் சேவிக்கவில்லை தேவனை. அதனால் அவன் என்ன செய்தான் என்றால், அவர் தேவன் என்று அவன் மகிமைப்படுத்தவில்லை, அவனுடைய வாழ்க்கையினாலே தேவனை மகிமைப்படுத்தவில்லை. பெற்றோருக்கு முன்பாக கிறிஸ்தவனை போல நடித்தான், உலகத்திலே உலகத்தாரை போல வாங்க வாழ துவங்கி விட்டான். உலகத்தாரை போல பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்தான், மதுபானம் குடிச்சான், சிகரெட்டை குடிக்கிறான். பாருங்க, உலகத்தாரை போல தேவட்ட காரியங்களை செய்ய தொடங்கிட்டான். ஆனா வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ பிள்ளை, வெளியில பாத்தீங்கன்னா உலகத்தான் பிள்ளையா இருக்கிறான். அவன் என்ன சொன்னான், தேவனை மகிமைப்படுத்தாம தன்னுடைய வாழ்க்கையினாலே மகிமைப்படுத்தாம தன்னை கெடுத்து கொண்டான். அடுத்து ஸ்தோத்தரியாமல் இருந்து கர்த்தருடைய நாம மகிமைக்கு அவன் வாழவில்லை, கர்த்தருடைய நாமத்தை அவன் ஸ்தோத்தரிக்கவில்லை. அவன் வந்து கர்த்தர் பெற்றோருக்கு முன்பாக அவன் கர்த்தரை மகிமைப்படுத்தி பேசினான். ஆனா வெளியில போய் வந்து கர்த்தரை அவன் தூஷிக்கிறான், கர்த்தரை தூஷித்து சொல்லுகிறான். பெற்றோருக்கு உண்மையா அவன் தேவை, சும்மா ஆண்டவர் ஆண்டவர் ஜெபம் ஜெபம்னு போய் கொண்டிருக்கிறான், தூஷிக்கிறான், ஸ்தோத்தரிக்கவில்லை தேவனை. பாருங்க, தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள். அவனுடைய சிந்தனை, படிச்ச மனுஷன், படிச்சிருக்கிறான், படிப்பு இருக்கு, பட்டம் இருக்கு, ஆனா அவனுடைய சிந்தனை வீணாய் போய்விட்டது. பாருங்க, அவனுடைய சிந்தனை வீணாகி விட்டது. பாருங்க, உணர்வில்லாத அவனுடைய இருதயம் இருளடைந்தது. அதான் நடக்கும். நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவனை பற்றி சொல்லி கொடுக்காம படிப்பை மாத்திரம் சொல்லி கொடுத்தோம் என்றால், காலப்போக்கில் என்ன நடக்கும் தெரியுமா? அவனுடைய இருதயம் இருளாகி விட்டுரும். அவனுடைய தேவனுடைய பார்வை அவன் பைத்தியக்காரனா இருப்பான். நீங்க சொல்லலாம், என் பிள்ளை நல்லா படிச்சிருக்கிறான், நல்ல உயர்ந்த படிப்பில் இருக்கிறான், நல்ல வேலை செய்கிறான், நல்ல பணம் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அவன் தேவனுக்கு முன்பாக அவன் எப்படி இருக்கிறான்? பைத்தியக்காரனா இருக்கிறான். அவனுடைய உண உணர்வில்லாத அவனுடைய இருதயம் இருள் அடைந்து விட்டுரும். யோசிச்சு பாருங்க. படிப்பு இருக்கு, ஆனா அவனுடைய வாழ்க்கை இருள். படிப்பிற்கு ரட்சிப்பு இல்லை, படிப்பிற்கு கர்த்தருடைய வழிநடத்தல் இல்லை, துன்மார்க்கமாய் வாழ்கிறான். தேவையா இதெல்லாம்? அதான் படிப்பை நான் இதாக தரக்குறைவாய் சொல்லவில்லை, படிக்க வைங்க, தப்பு இல்லை, நல்லா படிக்கட்டும் நம்முடைய பிள்ளைகள். அதே நேரம் அதுக்கு அதிகமாக கர்த்தரை குறித்து நாம் சொல்ல வேண்டும், கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்ல வேண்டும், கர்த்தருடைய காரியத்தை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளுக்கு. ஸோ தொடர்ச்சியா மிச்ச காரியத்தை நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.